அதாவது நம்ம கேஸ்ட்ரோ இண்டஸ்ட்ரியல் டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறது, அதாவது நம்ம வயிற்று சம்பந்தமான டிஸார்டரில் என்ன மாதிரி உணவுகளை உட்கொள்ளணும், என்னென்ன அதில் ஒரு நோய்களுக்கு தகுந்த உணவை உட்கொண்டால் அதை சரி பண்ணிக்கலாம், வருவதற்கு முன்பாகவும் எந்த மாதிரி உணவு, வந்த பின்னும் எந்த மாதிரி உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ஜான் உடம்புக்கு வயிறே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக நாம் கஷ்டப்பட்டு உழைத்து உண்ணுகிறோம். அந்த சரியான உணவு உண்ண வேண்டும். சில பேர் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அன்றாட நம்ம life style மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு 30 வருடத்திற்கு முன்பு நாம் காலையில் எழுந்திருப்போம், காடை கழிவுகள் முடிப்போம், நீராகாரம் சாப்பிடுவோம், சிற்றுண்டி அதாவது உணவு சாப்பிடுவோம், ஸ்கூலுக்கு போவோம் அல்லது வேலைக்கு போவோம். ஈவினிங் ஒரு 6-7 மணிக்கு வந்துடுவோம். நைட்டில் உணவு உட்கொண்டுவோம். பிறகு கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக பேசிட்டு தூங்கிடுவோம். அப்போ நைட்டு 8லேருந்து 9 மணிக்குள்ளே உணவு உட்கொண்டு நம்ம உடம்புக்கு ரெஸ்ட் கொடுத்துரும். அப்போ நம்ம உடம்பு ஜீரண சக்தி எல்லாம் கரெக்டாகி எல்லா ஆர்கனுக்கும் ரெஸ்ட்டு கொடுக்குறோம்.